வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மங்களகரமான மாடித்தோட்டத்தில் விளைஞ்ச மஞ்சள் அறுவடை பற்றி பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு டைம் நீங்கள் மஞ்சள் செடியை வச்சு பழகிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த வருஷம் வச்சு பழகிடுவீங்க. இது வந்து கடந்த 6 வருஷமாக எனக்கு வந்து இது பழக்கம் ஆயிடுச்சுங்க. அதனால் இது வந்து ஒரு பெரிய இதாகவே இருக்காது. ஒரு 10 தொட்டி இருந்துச்சுன்னா இதுக்காக ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா போதுங்க. பெரிய வேலை ஒன்றுமே கிடையாது மஞ்சள் பொறுத்த வரைக்கும். தண்ணி மட்டும் தேங்கக்கூடாது, அது மட்டும் நம்ம கவனத்தில் பார்த்துக்கணும். மற்றபடி நம்ம ஃபஸ்ட்டே உரம் போட்டதே போதுங்க, நல்லா வந்துடும் செடி. எந்த ஒரு பூச்சி தாக்குதலுமே இருக்காதுங்க. ஸோ மஞ்சள் நம்ம வந்து வீட்டுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் organic காக நம்ம கண்ணு முன்னாடியே விளைவிச்சு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா அதோட சந்தோஷமே தனிங்க. அந்த அரைச்ச அன்னைக்கு வீட்டுக்குள்ளே ஒரு மனம் இருக்கும் பாருங்கள், அப்பா அந்த மனத்துக்காகவே நீங்கள் ஏங்கி ஏங்கி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் வந்து மொத்தம் 3 வகையான மஞ்சள் கிழங்கு, அதாவது 2 வகை மஞ்சள், ஒன்று வந்து மாயிஞ்சி, 3ம் இதில் போட்டிருக்கேன். ஒன்று வந்து விரலி மஞ்சள், நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுங்க. இது கொரோனா காலத்தில் அங்கே இருந்தப்போ நான் வந்து தோட்டத்தில் போட்டது. தப்பு செடியாக அப்பப்போ முளைச்சிக்கிட்டே இருக்குதுங்க. இப்போ நான் இதை என்ன தான் Harvest பண்ணிவிட்டு நான் உள்ளே சுற்றி பார்த்தாலும் மண்ணில் 1 2 கிழங்கு தப்பி போய் மறுபடியும் செடி வந்து கிழங்கு வச்சிடுது. இது வந்து பக்கத்தில் அங்கிளோட Harvest, அவருக்குமே நல்ல Harvest கிடச்சிது. அவருமே கொரோனா டைம்லேருந்து வச்சிட்ருக்காருங்க. இது எல்லாமே மஞ்சள் நம்ம அறுவடை பண்ணதுக்கப்புறம் ஒரு சாக்கு பை மாதிரி ஏதாவது ஒன்று விரித்து அதில் போட்டு வச்சுடுங்க. நல்லா காயட்டும். ஒரு 1.5 மாதம் ஒரு மாதத்துக்கு பக்கம் நல்லா காயட்டும்னு விட்டுடுங்க. எதுவுமே நீங்கள் எடுக்க வேணாம், அதோட வேரோ எதையும் கட் பண்ண வேண்டாம். அப்படியே தண்ணியில் போட்டு கழுவிட்டு எடுத்து நிழல் பரப்பாக காய வச்சுருங்க, போதும். நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த தோலை வந்து நம்ம எடுத்துடணுங்க. அதாவது தோட்டத்துலலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேக வைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு பாத்திரம் இருக்கும். அதில் போட்டு ஆவியில் வேக வச்சு அதுக்கப்புறம் நல்லா காய வச்சு ஒரு ரோலர் இருக்கும், அதில் போட்டு சுற்றுவாங்க. ஸோ அந்த குப்பையெல்லாம் வந்துடும். மேலே இருக்கிறது மஞ்சள் எடுத்து மறுபடியும் காய வச்சு மூட்டை பிடிச்சி வச்சுருவாங்க. நம்ம வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து மஞ்சளுக்கு 2 மஞ்சளுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். விரலி மஞ்சள் ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. கஸ்தூரி மஞ்சள் வந்து கற்பூர வாசத்தோட மஞ்சள் கலரில் இருக்கும். இது கஸ்தூரி மஞ்சள், இது விரலி மஞ்சள். ஸோ நம்ம ஒன்றா கலந்து வச்சாலுமே நம்ம இந்த க்ளீன் பண்ணுற டைமில் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம் வீட்டில் அப்படின்னா, இந்த மாதிரி கையில், அதாவது ஒரு மாதம் ஆகிடுது இல்லைங்க, அதனால் தோல்லாம் கழண்டு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இல்லை அப்படி கழண்டு வரலை அப்படின்னா நம்ம வந்து கத்தி வச்சு சுரண்டி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்து கட் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் கையில் தேய்ச்சா வருது அப்படின்னாங்க. ஆனால் நான் இது வந்து ஒவ்வொரு வருஷமும் இதை பண்ணுறதுனால இப்படி பண்ணிட்டேன். அடுத்த வருஷம் வேணால் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அதை.
இதை வந்து கட் பண்ணாமல் அப்படியே நான் வந்து நிழல் உணத்தில் உணர்த்தி வச்சுருக்கேன் இல்லைங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா கட் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா காஞ்சதுக்கப்புறம் அப்படியே கையில் தேய்ச்சோம்னாவே அதோட தோல்கள் கழண்டு வந்துருமா. இப்போ நான் இது வந்து பசு மஞ்சளாக அரைச்சி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு வேக வச்சு அரைக்கணும்னா ஒன்றுமே இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த இட்லி தட்டை வச்சு மேலே போட்டு இந்த மஞ்சளை ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்துகிட்டு அடுத்து ஈடு போட்டு எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். முதல் வருஷம் தான் நான் வேக வச்சு எடுத்தேன். அதுக்கப்புறம் பசு மஞ்சளாக தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது, அருமையான மணத்தோடு இருக்குது. இது தாய் மஞ்சள் வேஸ்ட்டு. இது நம்ம வந்து அடுத்த வருஷம் விதைப்புக்காக எடுத்துருக்கிற விதை மஞ்சள். இது எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. என்னடா மேலே கருப்பாக இருக்கேன்னு பார்க்க வேணாம். இது ஏன்னா 2 நாள் நான் பண்ணேன், அதனால் இன்றைக்கி பண்ணதெல்லாம் மஞ்சளாக இருக்குது, நேற்று பண்ணதெல்லாம் ஒரு மாதிரி இதாக இருக்குது. ஸோ உள்ளே வந்து கலர் அப்படி தாங்க இருக்கும், மஞ்சளாக தான் இருக்கும். இதை நீங்கள் ஒரு டைம் வேணால் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம காய் துருவியில் போட்டு துருவி எடுத்துக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் பற்றி நான் அப்புறம் சொல்கிறேங்க. அது வந்து குளியல் பொடி ஒன்று தயாரிச்சிருக்கேன். ஸோ அதோட வீடியோவோட நம்ம பார்க்கலாம். இந்த வருஷம் நான் விதை மஞ்சளை எப்படி எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு உருண்டை மஞ்சளும் கூட வந்து விரலி மஞ்சளும் வர்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் போன மாதமே, அதாவது ஜான்வரியில் Harvest பண்ணது. இது பிப்ரவரியில் நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். ஆனால் இப்போ 2 நாளுக்கு முன்னாடி தான் வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன சொன்னாங்கன்னா, விரலி மஞ்சளை ஊன்றப்போ நல்லா Harvest கிடைக்கும் அப்படின்னாங்க. ஸோ நம்ம அடுத்த வருஷம் அதை பண்ணிடலாம். இந்த வருஷம் நான் இப்படி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி பாதுகாக்கணுங்கிறத இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேங்க. இதெல்லாமே வந்து நான் அப்போது எடுத்தது, பிப்ரவரியில் எடுத்தது இந்த வீடியோஸு. இந்த மாதிரி நம்ம விதை மஞ்சளை எடுத்து வச்சிடலாம். இப்போ அந்த க்ளீன் பண்ணதை வந்து எடை கேட்டிருந்தாங்க. எனக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா 1 கிலோ 340 கிராம் வந்திருக்குங்க. இதெல்லாம் தோல்லாம் நீக்கினது, ஒரு மாதம் காய போட்டது. ஸோ நீர்ச்சத்துக்கள்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ இது இவ்வளோ இருக்குல்லங்க, இன்னும் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதி கூட வராதுங்க. இப்போ இந்த டைம் எனக்கு வெறும் 300 கிராம்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம கிரேட்டரில் போட்டாலும் சரி, இல்லைன்னா நம்ம காய் துருவியில் போட்டாலும் சரி, இல்லைன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணாலும் சரி, நம்ம இந்த மாதிரி மஞ்சளை கட் பண்ணி நிழல் காய்ச்சல தாங்க நான் காய வைக்கிறேன். ஏன் அப்படின்னா டைரக்ட் சன்லைட்டில் நான் வைக்கல. எங்கள் பால்கனி வந்து இது கிழக்கு பக்கம் இருக்கிற பால்கனி. ஸோ நான் இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு 5 தட்டத்தில் போட்டு வச்சுட்டேன். நீங்கள் இன்றைக்கி பார்த்தா நிறைய இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் 2 நாள் போதும், 2 தட்டத்துக்கு மாறிடும். 5வது நாள் ஒரே தட்டத்துக்கு தாங்க வரும். அவ்வளோ அப்படியே சுக்காக காஞ்சிரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி காஞ்சிருங்க. அப்படியே நல்லா கையில் எடுத்திங்கனாவே சவுண்டு வரும். ஃபஸ்ட்டு வருஷம் நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த மாதிரி காய வச்சதை எதுக்கு நம்ம அரைக்கணும்னு சொல்லி அப்படியே எடுத்து வச்சுட்டு சமையலில் போட்டு பார்த்தா கலரே வரலைங்க. நம்ம ஏதோ காய் வேக வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம துருவினாலும் அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கிறது தான் கரெக்டான ப்ராசஸ்ஸு. இது வந்து நான் இப்போ துருவியாச்சு. இந்த கஸ்தூரி மஞ்சளை வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டேங்க. ஸோ வித்தியாசம் ரெண்டுக்கும் கலர் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள் மஞ்சளாக இருக்குது. நம்ம விரலி மஞ்சள் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஸோ நம்ம இதை காய வச்சதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா மஞ்சள் கலர் ஆயிருங்க, அப்போ ஆரஞ்சில் இருக்காது. இது பாருங்களேன், இவ்வளோ தான் கிடச்சிருக்கு எனக்கு. இதோட வெயிட் பார்க்குறப்போ 340 கிராம்ஸ் இருந்துச்சுங்க இதோட வெயிட்டு. இதுலேயும் வந்து நான் அரைச்சதுக்கப்புறம் ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அந்த குப்பை மாதிரி இருந்ததெல்லாம் மேலதோ இதெல்லாம் நான் எடுத்து தனியாக வச்சுட்டேன். அதை வந்து நம்ம பூண்டு மஞ்சள் கரைசல் பண்ணுவோம் இல்லைங்க, அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் வந்து நம்ம அரைச்சதுக்கப்புறம் ரூம் டெம்பரேச்சர்லேயே இருக்கட்டும். ஒரு 2 மணி நேரம் கழித்து ஒரு செம்படம் காலிலே நீங்கள் கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருங்க. அதில் போட்டு நல்லா அமுத்தி அமுத்தி எடுத்துகிட்டு வெளியவே வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணுங்கிறதில்ல, அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மஞ்சள் நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மிக்ஸி ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா போதும். இதெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் வெயிட் போட்டு பார்த்தா 300 கிராம்ஸ் இருந்துச்சுங்க. 302 கிராம்ஸ் இருக்குது. ஸோ இதுவே போதும் நமக்கு, ஒரு வருஷத்துக்கு மேலே வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் வச்சுருக்கிறீங்க, மஞ்சளும் வைங்க. ஒரு 10 தொட்டி ஒதுக்குனிங்கன்னா போதும். இதுதாங்க விதை மஞ்சள் சேகரித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு காட்டன் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பனானா வாங்கிட்டு வர பாக்ஸு. ஸோ அதுலேயே பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் காட்டன் பாக்ஸில் ஹோல்ஸ் போட்டு வச்சுருங்க. இல்லைன்னா வெங்காய கூட்டில் போட்டு வச்சுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டோம்னாவே போதும், பாதுகாப்பாக இருக்கும். நம்ம மே மாதத்தில் எப்படி நான் வந்து விதைக்கிறேங்கிறத நம்ம மேலே பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.